நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த செய்தி வந்து மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணியிடங்கள் கூடுதலாகிக்கிட்டே போய்க்கிறது, அதற்கு அரசு அனுமதி வழங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி தான். சரிங்களா? ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் விட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணல, அதுக்கப்புறமும் ஒரு 1500 காலி பணியிடங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. மீண்டும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 400 பணியிடங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதற்கு உண்டான கடிதம் தான் இந்த கடிதம். சரிங்களா? அந்த கடிதத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத படிக்கிறேன். நண்பர்கள் அனைவரும் கவனமாக கேளுங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குநரின் செயல்முறைகள், சென்னை 6. பொருள்: தமிழ்நாடு மேல்நிலை கல்விப்பணி அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி 2019-2020 கல்வியாண்டில் 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் கூடுதல் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் அனுமதித்து ஆணை வழங்குதல் சார்பு. பார்வை: சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட 2019-20 கல்வியாண்டிற்கான பணியாளர் நிர்ணயம் சார்ந்த கருத்துருக்கள். சரிங்களா? அடுத்தது, அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் 2019-20க்கான கல்வியாண்டில் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் செய்து மேற்கொள்ளப்பட்டது. 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு கூடுதல் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் தேவை ஏற்படுவதுடன் மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு இணைப்பில் குறிப்பிட்டுள்ளவாறு 400 கூடுதல் பணியிடங்கள் தேவையுள்ள பள்ளிகளுக்கு அனுமதித்து ஆணை வழங்கப்படுகிறது. புதியதாக மேற்படி பள்ளிகளுக்கு அனுமதிக்கப்பட்ட கூடுதல் பணியிடங்களை சார்ந்த பள்ளியின் அளவுகோல் பதிவேட்டில் ஸ்கேல் ரிஜிஸ்டர் பதிவுகள் மேற்கொண்டு பராமரிக்குமாறு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இணைப்பு அனுமதிக்கப்பட்ட 400 கூடுதல் பணி விவரம். சரிங்களா? 400 பணியிடங்கள் கூடுதலாக அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டிருக்கிற எல்லா அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பலருக்கு தெரியட்டும். நன்றி நண்பர்களே.